அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னா, பல பேத்துக்கு கனவுகள் இருக்கும், உம்ரா போகணும் ஹஜ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேத்துக்கு கனவுகள் இருக்கும். அது சம்பந்தமான பத்தின ஒரு ஸ்டோரி தான் இது. இது உண்மையாவே நடந்த சம்பவம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் திரும்ப திரும்ப இதை கேட்கும்போது ஒரு நம்மளுக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுது. அது என்ன ஸ்டோரி அப்படின்னா, திண்டுக்கல்ல ஹாஜாபாய் ஹாஜாபாய்ன்னு சொல்லி ஒருத்தவர் இருந்திருக்காரு. அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறவர். அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. ஒரு ஓட்ட சைக்கிள், ரெண்டு கிழிஞ்ச துணி, இவ்வளவுதான் வச்சிருந்திருக்காரு. அவருக்கு ஆனா ஒரு ஆசை, அல்லாஹ்வோட வீட்டை பார்க்கணும், அல்லாஹ் வீட வீட்டை வந்து தொடணும் அப்படின்றது அவருடைய ஆசை, ரொம்ப நாள் ஆசை. அவர் எப்படி அப்படின்னா, பள்ளியில வந்து பள்ளியாசலுக்கு தொழுக வர்றாங்கல்ல, அங்க வரவங்க கார் நிறுத்துவாங்க, பைக் நிறுத்துவாங்க, அது எல்லாத்தையும் தொடப்பாராம். யாராவது சாப்பாடு வாங்கி கொடுத்தா வாங்கிக்குவாராம். ஆனா அவரா கையேந்தி கேட்க மாட்டாராம். பள்ளியாசல கூட்டுறது, துடைக்கிறது, அங்க இருக்கிற பாத்ரூம் எல்லாம் கழுவுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் அவர் அங்க பாப்பாராம். அப்ப சில பேர் வந்து குட்டி குட்டி பசங்களாக அங்க இருந்திருக்காங்க, பள்ளிக்கு தொழுக வர போக இருந்திருக்காங்க. அப்ப இவர் வந்து யார்கிட்ட முசபா பண்ணாலும் சரி, நான் வந்து ஹஜ்ஜுக்கு போறேன், துவா பண்ணுங்க அப்படின்னே சொல்லுவாராம். இப்ப அந்த பசங்க எல்லாம் கிண்டலா பேசுவாங்களாம், என்ன ஹாஜாபாய், எப்ப நீங்க உம்ரா போறீங்க, எப்ப நீங்க ஹஜ்ஜு போறீங்க அப்படி சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்களாம். உடனே அவர் சொல்லுவாராம், இந்த அடுத்த வாரம் போயிருவேன், பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்தாச்சு, அடுத்த வாரம் போயிருவேன், இப்படியேதான் சொல்லுவாராம். கொஞ்ச நாள் ஆகுது, அந்த பையங்களும் வெளி ஊருக்கு போய் படிச்சு நல்ல பெரிய ஆளாகி அதுக்கப்புறம் திருப்பி ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. அப்ப பெரியவங்களை ஆன உடனேவும் அவர் அங்க தொழுக போயிருக்காரு ஒருவர். அப்ப அங்க இருக்கிற அஜரத்திட்ட பார்த்துட்டு பேசிட்டு இருக்கும்போது அவருக்கு டக்குன்னு ஹாஜாபாய் ஞாபகம் வந்துருச்சு. அப்ப கேட்டிருக்காரு, ஹாஜாபாய் எங்க இருக்கிறாரு, நல்லா இருக்காரா அப்படின்னு. உடனே அந்த அஜரத்தை அழுதுருக்காரு. அழுகவும் ஏன் அப்படின்னு உடனே அவர் மௌத்தாயிட்டாருப்பா. மௌத்தாகிறது அப்படின்றது இயல்பு தானே, இதுக்கு ஏன் அழுகுறீங்க அப்படின்னு இருக்காரு. உடனே அந்த அஜரத்து சொல்லியிருக்காரு, அவர் எங்க போய் மௌத்தானார் தெரியுமா? காபாவில போய் மக்காவுல காபா முன்னாடி அவர் வந்து மௌத்தாயிருக்காரு அப்படின்னு உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்ப அந்த அஜரத்து நடந்ததை சொல்றாரு. ஒரு நாள் இதே மாதிரி கார்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காரு ஜும்மா நாள். அப்ப ஒரு மனிதர் வந்து காரை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு வந்திருக்காரு தொழுகைக்கு, அவருடைய காரையும் கிளீன் பண்ணியிருக்காரு. உடனே இவர் சொல்லியிருக்காரு, சாப்பாடு வாங்கி தரவா அப்படின்றதுக்கு, இல்லப்பா வேணாம் அப்படின்ட்டுட்டாராம். போய் தொழுது முடிச்சுட்டு திருப்பி வரும்போது அவர் முசாபா கொடுக்கும்போது இவர் பண்ணியிருக்காரு. அப்ப ஹாஜா பாய் எப்பயும் போல வழக்கம் போல சொல்லியிருக்காரு, நான் வந்து உம்ரா போறேன், ஹஜ்ஜு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே எந்த சென்டர் மூலியமா போறீங்க, அதாவது அனுப்புறாங்களே உம்ரா சர்வீஸ் எல்லாம் பண்றாங்கல்ல, எந்த இது மூலியமா போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
அப்படின்னா அவருக்கு என்னன்னு கூட தெரியல. அப்படின்னா என்ன அப்படின்னு எந்த சர்வீஸ் மூலியமா போறீங்க, எந்த இது மூலியமா போறீங்கன்னு கேட்டதுக்கு அவருக்கு ஒண்ணுமே தெரியல. சரி அப்புறம்ட்டு அப்புறம் காஜா போயிட்டு கேட்டிருக்காரு, நீங்க என் கூட வந்து மக்காவுக்கு வரீங்களா, உம்ராவுக்கு அல்லாஹ்வுடைய வீட்டை பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆஹ் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனேவும் நீங்க கிளம்புங்க அப்படின்னு உடனே அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவர்கிட்ட இருந்ததோ கிழிஞ்ச ரெண்டு துணி, ஒரு ஓட்ட சைக்கிள், அவ்வளவுதான். அப்புறம் என்ன பண்ணிருக்காரு, இவரேவும் துணி எடுத்து ரெண்டு துணி பேக் எல்லாமே வாங்கி கொடுத்து கூட்டு போயிட்டார். கூட்டு போய் உம்ரா ஒரு உம்ரா தான் முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு அங்க காபா முன்னாடி சஜிதாவிலே அவர் வந்து மௌத்தாயிட்டார். அல்ஹம்துலில்லா, அவர்கிட்ட காசு இல்ல, பணம் இல்ல, எதுவுமே கிடையாது. ஆனா அவரு காபா முன்னாடி மக்காவில போய் ஒரு உம்ரா பண்ணிட்டு மக்கா முன்னாடி மௌத்தாயிருக்காரு. இந்த மாதிரி மௌத்து எவ்வளவு பேர் கேட்கிறோம், ஆனா எல்லாத்துக்கும் அமைவது இல்லை. ஆனா அவர்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா காபாக்கு போனார். சில பேர்த்திட்ட எல்லாமே இருக்கும், ஆனா அவங்களால காபாக்கு போக முடியாது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இறைவன் நாடினால்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அல்லாஹுடைய வீட்டை பார்க்க முடியும். அப்ப அனைவருக்குமே இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். எல்லா பேருமே அல்லாஹ்விடம் துவா பண்ணுங்க, அல்லாஹுடைய வீட்டை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசைய மனசுல வையுங்க. கண்டிப்பான முறையில நம்ம எல்லா பேருமே இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் நாளும் ஒரு நாள் அல்லாஹுடைய வீட்டை போய் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.